ஆக்சுவலாக படத்துக்கு வர ஐடியா இல்லை. ஏன்னா நேற்று வாங்கின ஊமை குத்து அப்படி. சரி வேணான்னு ஒரு புண்ணியமா கூப்பிட்டு சொன்னாப்புல, படம் நல்லா இருக்கு போய் பாருங்க அப்படின்னு சொன்னாப்புல. சரி ஓகே வந்து பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது யோசிச்சேன், வந்து பார்க்கணுமா இதெல்லாம் ஓடுமா அப்படின்ட்டு. சார் ஒரு ப்ரமோஷன் இல்லை, ஒன்றுமே இல்லை, சிம்பிளாக வந்து சிக்ஸர் அடிக்கு சார் படம். இது எல்லா குடும்பங்களும் பார்க்க வேண்டிய ஒரு படம் உண்மையிலே. இந்த மாதிரி படத்தையெல்லாம் ஆதரிக்கலைன்னா சத்தியமாக தமிழ் சினிமாவை காப்பாற்ற முடியாதா? உங்கள் தலையெழுத்து தக் லைஃபோட முடிஞ்சு போயிடும் பார்த்துக்க. அப்படிதான் இருக்கு உண்மையிலேயே. குப்பை படம் சார் தக் லைஃப். அதுக்கு அவ்வளோ ஆதரவு தரீங்க. இதெல்லாம் எப்படி சார் நூறு நாள் போ ஓடணும் சார் இந்த படம்லாம். இந்த படத்துக்குலாம் ஆதரவு தரலனாக்கா வேஸ்ட் சார். தமிழ் சினிமா காப்பாற்ற முடியாது உண்மையிலேயே. அவ்வளோ நல்லா இருக்கு படம், ஒரு காவியம் சார் இந்த படம் உண்மையிலேயே. வேற லெவல் கண்டிப்பா. இந்த பூமரு கிரிஞ்சி.
இது கத்தி இல்லாதனால தான் கண்ணீர் மட்டும் வந்திருக்கு.
சார் சூப்பராக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு
சார். ஓகே தான், ஓகே தான்
சார். படம் படம் எப்படி சார் இருக்கு?
நல்லா இருந்துச்சு
சார். தம்பி படம் எப்படி இருக்கு?
படம் நல்லா இருக்கு, பார்க்கலாம் பார்க்கலாம்.
யாரோட ஆக்டிங் நல்லா இருக்கு?
பார்க்கலாம்.
யாரோட
சார் நல்ல movie sir. Family and family orient எல்லாமே. நீங்கள் வந்து ஒரு ஒரு சீனும் ஒரு ஒரு சீனோடய கனெக்ட் பண்ணிக்கலாம் நீங்கள். ரொம்ப எமோஷன்ஸ் ஆகட்டும், படம் வந்து எல்லாருமே கண்டிப்பாக ஒரு முறை பார்க்கணும். பசங்களுக்கு காட்டணும் மோஸ்டா. ஏன்னா நிறைய பசங்களுக்கு இந்த காலகட்டத்தில் தெரியல அவங்க அம்மா அப்பா என்ன ஸ்ட்ரகிள் பண்றாங்கன்றது. ஆனால் இது மூலியமா தெரிஞ்சுக்கலாம் சார். அந்த சீன் மட்டும் அதுலயே ஃபிளாட் சார். நான் ஆக்சுவலாக ரொம்ப ஹேட்ஸ் ஆஃப். ரொம்ப இயல்பான நடிப்பு, ரொம்ப அழகா இருந்தது. அதுதான் சார். இது வந்து ஆக்சுவலாக எங்கள் ஃபேமிலியில் பேரண்ட்ஸு யாரும் நானே ரொம்ப போக மாட்டேன். பட் ஆனால் இப்போ என்னன்னா இது பார்த்தோன்னே அந்த ஒரு ரிலீஃப்காக இல்லை ஒரு எமோஷனுக்காக இது நம்ம ரொம்ப கனெக்ட் பண்ணிக்கலாம்.
ஃபேமிலியோட வந்து பார்க்கக்கூடிய மூவி. ஜஸ்ட் ஃபேமிலியோட வந்து என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். உங்கள் ஜஸ்ட்டு நம்ம ஃபேமிலியோட வந்து என்ஜாய் பண்ணி ஃபீல் குட் மூவியாக பார்க்கணுன்னா இந்த மூவி வந்து பார்க்கலாம். ஃபீல் அந்த ஃபீலிங் தந்து கிளைமேக்ஸ் பார்க்கும்போது எல்லாருக்குமே அந்த ஃபீலிங் வரும். ஆ வரும். நீங்கள் அளவில் பட் ஆனால் you you can feel like that. ரொம்ப எமோஷனல் பர்சனாக தான் இருந்துருவாங்க. நான் வந்து அந்த அளவுக்கு எமோஷனல் பர்சன் இல்லை.
நல்லா சூப்பராக நல்லா இருக்குதுங்க சம் படம் நல்லா பா சூப்பராக தான் இருந்தது. ஆ நல்லா.
இல்லை இல்லை லேக்லாம் எதுவுமே ஆகல ப்ரோ, நல்லா தான் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக அப்படியே போகுது. செகண்ட் ஹாஃப் வந்து கொஞ்சம் எமோஷ்னலாக இருக்குது.
எங்கேயா போர் அடிக்காம போதா சார்?
நல்லா இருக்கு, எல்லாமே போரே அடிக்கல, நல்லா பக்கா.
எதிர்பார்த்தது இருக்கா?
எதிர்பார்த்த மாதிரி தான். ட்ரைலர் என்ன எதிர்பார்த்த மாதிரி எப்படி இருக்கு?
நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு படம், நல்லா இருந்துச்சு. எல்லா எல்லாரும் சூப்பராக பண்ணாங்க. எல்லாம் எல்லாருமே ஹீரோ தாங்க இதில்.
நல்லா தான் இருக்குது படம், நல்லா இருக்குது. ஃபேமிலியோடு உட்காந்து பார்க்குற மாதிரி தான் இருக்குது படம். நல்லா இருக்குது, எந்த ஒரு இதுவும் இல்லாமல் சில சென்டிமெண்ட்ஸ் நல்லா இருக்குது. உண்மையே நல்லா இருக்குது படம் பார்க்குறதுக்கு. ஃபேமிலியோடு உட்காந்து பார்க்கலாம், நல்லா இருக்குது.
அருமையாக இருக்குது. அவங்கவுங்க ரோல் அவங்கவுங்க அருமையாக பண்ணியிருக்காங்க. I am also தெரியல, என்னை பார்த்தா தெரியல உங்களுக்கு? என் கண்ணை பாருங்க. ஆமாம், நான் ரெண்டு மூணு நாள் நிறைய எமோஷன் ஆகிட்டேன். நல்லா இருக்குது, அருமையாக இருக்குது படம். சில ஃபாதர் மதர் வந்து வலுக்கட்டாயம் பண்ணுவாங்க. இன்றைக்கி வலுக்கட்டாயன்ற காலம்னா வேறு எங்கேயோ போயிடுச்சு. அதனால் அது நம்ம கரெக்டான இது பண்ண முடியாது. இந்த படத்தை பொறுத்தவரை நல்லா எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க. இந்த ஸ்டூடெண்ட்ஸு ஃபேமிலியோடு பார்க்கலாம் படம்.
படம் கொஞ்சம் லேக் தானே.
கொஞ்சம் முன்ன பின்ன தான் இருக்கு.
படம் எங்கேயாவது லாக் ஆகுதா?
கொஞ்சம் நம்ம உள்ள போய் பார்த்தோம்னா வச்சுங்களேன், நம்ம தூங்கிட்டோமா இல்ல படத்தை தான் கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துட்டாங்களான்னு தெரியல. ஒரு சீனுக்கு ஒரு சீன் மாறும்போதும் சீக்வன்ஸ் மாறும்போது அந்த கதை புரியல. ஏய், அது அவங்களுக்கே என்ன பேசிக்கிறாங்கன்னு புரியல, நம்ம பார்க்க நமக்கு சுத்தரா புரியல.
படம் சூப்பரா இருந்துச்சு, யாரு வேணாலும் பார்க்கலாம். நிறைய ஃபன் சீன்ஸும் இருக்கு, எமோஷ்னலாவும் சூப்பரா இருக்கு. எ- பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த மாதிரி படத்தை பாருங்க. ஆமா, நிறைய இருக்கு, ஃபன்னும் இருக்கு, எமோஷ்னலாவும் இருக்கு, நிறைய இருக்கு. ஆ ஹீரோ நல்லா பண்ணிருக்காரு.
படம் நல்லா இருக்கு. ந- புது முயற்சி, நல்லா நடிச்சிருக்காங்க எல்லாரும். அது இது பேசலனாலும் நம்மளுக்கு அது கனெக்ட் ஆகுது. அப்படிதான் நம்மளும் இருந்திருக்கோன்றது. நிறைய இடம் எமோஷ்னலா இருக்கு. அந்த லாஸ்ட் சீன் ரொம்ப டச்சிங்கா இருக்கு, ரொம்ப கனெக்ட் ஆகுது நம்ம. அதுக்கெல்லாம் இது எவ்வளோ நல்லா இருக்குங்க. நல்லா பார்க்கலாம். ஃபேமிலி யார் வேணாலும் வந்து பார்க்கலாம். இவங்க தான் பார்க்கலாம், அவங்க தான் பார்க்கலாம் இல்லை, சின்ன பசங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே பார்க்கலாம். நல்லா இருக்கு படம்.
நானா சொல்லணும்?
படம் எப்படி இருக்கு?
படம் எப்படி இருக்குதா? பார்க்கல, நான் இனிமேல் தான் பார்க்க போறேன்.
யோ, இல்லையா எல்லாத்துக்கும் படத்தை கொடுத்து வர படம் பார்க்கலன்னு இருக்க.
உண்மையா அந்த அளவுக்கு இல்லைண்ணா, வேஸ்ட். எதிர் அந்த அளவுக்கு இல்லை, ஒண்ணுமே இல்லை படத்துல. ஆ, உண்மையாவே படம் அந்த அளவுக்கு இல்லைண்ணா.